உங்க ஸ்லீப்பர் செல் செய்யறதெல்லாம் ரசிக்கிறீங்களோ? விஜயோட பேச்சால் ட்விட்டர்ல ஏற்பட்ட சலசலப்பு. தமிழக வெற்றி கழகம் கட்சி இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மிகவும் பிரம்மாண்டமான முறையில நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில விஜய் பேசிய நிறைய விஷயங்கள் தான் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒன்றுதான் அவருடைய ஸ்லீப்பர் செல்கள் பற்றி அவர் பேசியிருந்தது. இரண்டு கட்சிகள் சண்டையிட்டு கொண்டிருக்கும் போது தன்னுடைய ஸ்லீப்பர் செல்கள் உள்ளே வந்து #TVKForTN என்பதை நம்பர் 1 பிளேஸ்ல ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் விஜய் ரொம்பவே ரசித்தபடி பேசியிருந்தாரு. ஒரு சில டாப் ஹீரோக்களோட ரசிகர்கள் ட்விட்டர் பக்கத்துல விஜயிடம் ஒரு முக்கிய கேள்வியுமே முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதுல உங்களுடைய ஸ்லீப்பர் செல்கள் #TVKForTN என்பதை மட்டும் ட்ரெண்ட் செய்யவில்லை, இதற்கு முன்பாக எத்தனையோ ஹீரோக்கள் பற்றியும் அவர்களுடைய குடும்பங்களை பற்றியும் தப்பு தப்பாக பேசியிருக்கிறார்கள், மோசமான விஷயத்தை ட்ரெண்டாக்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டுதான் இருந்தீர்களா? இனியும் இப்படி செய்யுங்கள் என ஊக்கப்படுத்துகிறீர்களா என சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.